Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எவர் சில்வர் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஸ்டீல் பாத்திரத்தை பளிச்சுன்னு எப்படி ஆக்குறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாத்திரம் வந்து நான் டெய்லி அரிசி வைக்கிற பாத்திரங்க. ஸோ இதில் வந்து சாதம் வச்சு இது வந்து குக்கரில் வைப்பேன் தண்ணி வச்சு. ஸோ அதனால அடியில் பாருங்கள் உப்பு பூத்துருக்கு. ஸோ இது எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த டைமுக்கு போகுது, பட் பின்னாடி அப்புறம் அப்புறம் வந்துடுது. ஸோ இதுக்காக நான் ஒரு LIQUID ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம எவ்வளோ பாத்திரம் இருக்கோ நம்ம எல்லா எவர் சில்வர் பாத்திரமும் இந்த LIQUID யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சிக்கலாம், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதுக்காக எவ்வளோ பாத்திரம் தேய்க்கிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதாவது கை பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் சூடு பண்ணிக்கணும் இதை. ஸோ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு இல்லையா? ஸோ இதில் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க, அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கிற LIQUID இருக்கும் இல்லையா, விம்மோ என்ன யூஸ் பண்ணுறோம் அந்த LIQUID சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விடில் நம்ம அரை முடி லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பபுள் பபுளாக பொங்கி வரும், ஒன்றும் பயம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பிழிஞ்சு ஃபுல்லாக, அதாவது அரை முடி லெமனை ஃபுல்லாக பிழிஞ்சுக்கோங்க அந்த லிக்விடில். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இப்போது நல்லா ஆறிடுச்சு இது. ஸோ இந்த LIQUID வந்து கை பொறுக்கிற அளவுக்கு, சூடு பொறுக்கிற அளவுக்கு அந்த தண்ணி வந்து நம்ம இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு ஸ்பூனால் இது மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். அதாவது வெது வெதுன்னு இருக்கணும். நம்ம அந்த LIQUID வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு அந்த LIQUID இருக்கணும் சூடு. ஸோ இப்போ இதை வந்து எடுத்து நம்ம நார்மல் ஸ்டீல் நான் நார் தான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள், இந்த நார் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் நம்ம பாத்திரம் தேய்க்க ஆரம்பிக்கலாம். நீங்களே பாருங்கள், அந்த லெமன் சேர்க்கறதுனால என்ன ஆகும்னா, நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து வெயிலில் காய வைக்கிற ஃபெசிலிட்டி இருக்காது. ஸோ அதனால நம்ம வந்து பாத்திரம் தேய்ச்ச உடனே கூடையில் போட்டு அடுனுக்கு அப்படியே கவுத்து வச்சுருவோம். அதனால ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும் பாத்திரத்தில், அது கண்டிப்பாக வராது இனிமேல். நம்ம பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால கஷ்டமான கரையும் ஈஸியாக போயிடும். அது சுடு தண்ணியில் நம்ம எல்லாத்தையும் கொதிக்க வைக்கிறதுனால இது ஈஸியாக வந்து எந்த கரையாக இருந்தாலும் போயிடும். நுரை நிறைய வரும் உங்களுக்கு, ஆண்டு வரும் உங்களுக்கு LIQUID. அதே மாதிரி உள்ள பாத்திரம் பளிச்சுன்னு க்ளீனாகவும் ஷைன் கொடுக்கும் உங்களுக்கு. எவர்சில்வர் பாத்திரத்துக்கு நல்ல பளபளப்பும் ஷைனும் கொடுக்கும். நீங்களே பாருங்கள், இது நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ வந்து ஷைனிங்காக இருக்குன்னு நம்மளே பார்க்கலாம். இப்போ அதை வாஷ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் பளபளன்னு ஆகிடுச்சு. அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்திரம் நல்லா பள பள பளன்னு இருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லா எவர்சில்வர் பாத்திரமுமே இந்த லிக்விடை தேய்ச்சி பாருங்கள். ஒரு அரை மூடி லெமன்னால நம்மளுக்கு ஒன்றும் குறைஞ்சி போகிறது கிடையாது. பட் இது ரொம்ப சேஃப், உங்களுக்கு கிருமிலாம் இருக்காது. நல்ல ஸ்மெல், லெமன் ஸ்மெல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாத்திரம்லாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.